இறைவார்த்தையில் வாழ்வு, வாழ்வு, இறைவார்த்தையில் வாழ்வு.
அன்பு நெஞ்சங்களே, இறைவன் நமக்கு தந்த புதிய நாளிலே இறைவனுக்கு நன்றி கூறி இறை வார்த்தையால் நம் வாழ்வை பயனுள்ளதாக மாற்றுவோம். இறைவன் நம் அனைவரை நிறைவாக ஆசீர்வதித்து பாதுகாத்து வழிநடத்துவாராக. இன்றைய சிந்தனை: இறைவனோடு பயணம் செய்து துன்பத்தை ஏற்போம். மாற்கு நற்செய்தி நூல் பிரிவு 4, இறை சொற்றொடர்கள் 35 முதல் 41 முடிய. அன்பார்ந்தவர்களே, பொது காலம் 12ஆம் ஞாயிறை சந்திக்கின்றோம். வாழ்வு என்பது ஒரு நீண்ட பயணம். இந்த பயணத்தில் இன்பம் துன்பம் உண்டு, வெற்றி தோல்வி உண்டு. இறைவனை இப்பயணத்தின் தலைவராக ஏற்று செயல்படும் போது இன்ப துன்பங்களில் இறை உதவியால் சமநிலையில் வாழ முடியும். இன்றைய வாசகங்கள் வழியாக மூன்று முக்கிய கருத்துக்களை அறிந்து கொள்கின்றோம். ஒன்று, யோபுவின் வாழ்க்கை பயணம். இரண்டாவது, சீடர்களின் கடல் பயணம். மூன்றாவது, பவுலின் பணி பயணம். ஒன்று, யோபுவின் வாழ்க்கை பயணம். இன்றைய முதல் வாசகத்தில் யோபுவின் உறுதியான நம்பிக்கை ஒரு பாடம். சாத்தான் கடவுளிடம் அனுமதி கேட்டு யோபுவை சோதிக்கிறான். தொழுநோய் அவனை ஆட்கொண்டது. மனைவி, மக்கள், சொந்தம், பந்தம், சொத்து, வசதி வாய்ப்பு எல்லாம் அவனை விட்டு அகன்றது. வெறுமையாக்கப்பட்டான். யோபு இத்தனை துன்பங்களுக்கு மத்தியிலும் ஆண்டவரின் அன்பை விட்டு விலகவில்லை. முழு நம்பிக்கையோடு உறுதியான இதயத்தோடு இருந்தான். அவனது நம்பிக்கையை பாராட்டி கடவுள் அவனுக்கு இரட்டிப்பான ஆசீர்வாதத்தை கொடுப்பதையும், பிறகு 140 ஆண்டுகள் மகிழ்ச்சியோடு மனைவி மக்களுடன் வாழ்ந்தான் என விவிலியம் நமக்கு எடுத்து சொல்கின்றது. இரண்டாவது கருத்து, சீடர்களின் கடல் பயணம். புயல் காற்றும் அலை கொந்தளிப்பும் ஏற்பட்ட போது உடனே மனம் தளர்ந்தவர்களாய், ஐயோ சாகப் போகிறோமே என்று கூச்சலிட்டு கத்துகிறார்கள். இது அவர்களின் பலவீனத்தை படமிட்டு காட்டுகின்றது. ஆனால் இயேசுவை அணுகி தஞ்சம் புகுகின்றன. எங்களை காப்பாற்றும், உமக்கு அக்கறை இல்லையா? நாங்கள் உம்மை நம்பிதானே இருக்கிறோம் என்று புலம்புகின்றன. உடனே இயேசு சும்மா இருக்கவில்லை. காற்றையும் கடலையும் ஒரே சொல்லால் இரையாதே, அமைதியாயிரு என்று கட்டளையிட்டு அமைதிப்படுத்திவிட்டு சீடர்களை நோக்கி, ஏன் அஞ்சுகிறீர்கள், நம்பிக்கை கெட்டவர்களே என்று அவர்களை தன்மீது நம்பிக்கை கொள்ளுமாறு உறுதிப்படுத்தி அவர்களை திடப்படுத்துகிறார். மூன்றாவது கருத்து, பவுலின் பணிப்பயணம். இரண்டாம் வாசகத்தில் பவுலின் உள்ளத்தையும் உணர்வுகளையும் புரிந்து கொள்ள முடிகிறது. போலி போதகர்களின் ஆர்ப்பாட்டம், ஆதிக்கம் அதிகமானது. பவுல் இயேசுவின் திருத்தூதராக இருக்க தகுதியற்றவர் என்றன. இந்த சூழ்நிலையில் பவுல் தீத்துவை கொரிந்துக்கு அனுப்பி இந்த பிரச்சனைகளுக்கு தீர்வு காண செய்கின்றார். தீத்துவின் முயற்சியால் கொரிந்து மக்களிடம் மனமாற்றமும் மறுமலர்ச்சியும் ஏற்படுகின்றது. இதன் வழியாக அங்குள்ள கிறிஸ்தவ மக்களை உறுதிப்படுத்துகிறார். இதில் கடவுளின் அன்பு கிறிஸ்து வழியாக நம்மை முழுமையாக ஆட்கொண்டுள்ளது. இன்றைய காலச்சூழலில் நமது பயணங்களில் புயல்கள் பலவிதம், ஒவ்வொன்றும் ஒரு விதம் என்று கூட சொல்லலாம். ஒன்று கடன் சுமை, வேலையில்லா திண்டாட்டம், விலைவாசி ஏற்றம் இவற்றை உள்ளடக்கிய பொருளாதார புயல். இரண்டாவது புரிந்து கொள்ளாமை, சந்தேகம், வெறுப்பு, கோபம், எரிச்சல் என்ற வடிவங்களில் வரும் உறவு புயல். மூன்றாவது ஜாதி வெறி, இனவெறி, மதவெறி போன்ற வடிவங்களில் வரும் சமூக புயல். இப்படிப்பட்ட புயல்கள் நம்மை ஆட்டி படைக்கும் போது அவற்றை எப்படி பார்க்கின்றோம்? சீடர்களின் பார்வையில் புயல். உயிருக்கு என்ன நேருமோ என்ற பயத்தில் சாகப் போகிறோமே என்று அலறுகின்றன. உமக்கு அக்கறை இல்லையா என்று இயேசுவை பார்த்து கதறுகின்றன. இயேசுவின் பார்வையில் புயல். இயேசுவின் மனநிலை வித்தியாசமானது. கூச்சல் போட்டுக் கொண்டிருந்த சீடர்கள் மத்தியில் தலையணை வைத்து தூங்கிக் கொண்டிருந்தார் என்று மார்க்கு நற்செய்தியாளர் கூறுகின்றார். சுற்றியிருந்த இவ்வளவு பெரிய புயலும் கொந்தளிப்பும் இயேசுவின் ஆழ்ந்த தூக்கத்தை, அவருடைய ஆழமான மன அமைதியை குலைக்கவில்லை. காரணம், இறை தந்தையிடம் அவர் கொண்டிருந்த அசைக்க முடியாத நம்பிக்கை. சீடர்களின் பார்வையிலிருந்து இயேசுவின் பார்வைக்கு வர, ஒன்று, கடவுள் மேல் உறுதியான நம்பிக்கை வேண்டும். இரண்டாவது, கிறிஸ்தின் பேரன்பால் ஆட்கொள்ளப்பட வேண்டும். மூன்றாவது, கிறிஸ்துவோடு இணைந்திருத்தல் துன்பங்களை எதிர்கொள்ள வல்லமை தருகிறது. சிந்தித்து தியானித்து செயல்படுவோம். என்னிடம் ஆழமான இறை நம்பிக்கை உள்ளதா? நான் சந்திக்கின்ற இன்ப துன்பங்களில் இறைவனது துணையோடு மகிழ்வாக இருக்கின்றேனா? இறைவனோடு இணைந்து வாழ்கின்றேனா?
மன்றாடுவோமாக. வல்லமை மிக்க இறைவா, நாங்கள் அனைவரும் ஆழமான இறை நம்பிக்கையில் வளரவும், நாங்கள் சந்திக்கின்ற இன்ப துன்பங்களில் சமநிலையோடு செயல்படவும், எல்லா சூழலிலும் உம்மோடு இணைந்து வாழவும் வரம் தாரும். ஆமீன்.